வணக்கம். நிலவின் தென் துருவத்தில் இந்தியாவின் isro அனுப்பிய vikram lander பத்திரமாக தரையிறங்கி உலக சாதனையை படைத்ததை நாம் அறிவோம். நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய முதல் நாடு இந்தியாதான் என்பதால் உலகமே இந்தியாவின் சாதனையை கொண்டாடியது. எனவே நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய அந்த தினத்தை தேசிய விண்வெளி தினமாக அறிவித்திருந்தது இந்திய அரசு. இந்நிலையில் வரும் 23ஆம் தேதி நமது முதலாவது தேசிய விண்வெளி தினத்தை கொண்டாட உள்ளது நாடு. விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கென தனி பெயரை உருவாக்கி கொடுத்தது chandrayaan-3 திட்டம் என்று சொல்லலாம். இதுவரை நிலவின் தென்துருவத்தை எந்த நாட்டின் விண்கலமும் தொட்டது கிடையாது என்ற நிலையில் முதல் முறையாக இந்தியா அந்த மகத்தான வரலாற்று சாதனையை படைத்தது. அந்த சாதனை ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்குமான சாதனை என்று isro கூறியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதியன்று நிலவுக்கு chandrayaan-3 விண்கலத்தை isro அனுப்பியது. chandrayaan-3 விண்கலன் பூமியை 6 முறை சுற்றி பின்னர் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதியன்று நிலவின் தென் துருவத்தில் இறங்கி வரலாற்று சாதனையை படைத்தது. நிலவில் oxygen, sulphur, aluminium, calcium, iron, chromium, titanium, manganese, silicon உட்பட உள்ள தனிமங்கள் இருப்பதை chandrayaan-3இன் pragnan ரோவரில் இருந்த LIBS கருவி கண்டுபிடித்தது. இந்தியாவுக்கு முன்னர் நிலவுக்கு ரஷ்யாவும் அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகளும் விண்கலன்களை அனுப்பி ஆய்வு செய்திருந்தாலும் isroவின் pragnan rover தான் முதல் முதலில் நிலவில் சல்பர் இருப்பை கண்டுபிடித்தது. அது isroவின் மற்றுமொரு மகத்தான சாதனையாகும். அதேபோல டைட்டானியம் கண்டுபிடித்திருப்பது நிலவின் தென்துருவத்தின் மீதான உலக நாடுகளின் ஆர்வத்தை மேலும் அதிகரித்துள்ளது. அதாவது இந்த தனிமம் உலகில் மிகவும் அரிதானது. பூமியில் வெறும் 0.63% மட்டுமே இருக்கக்கூடிய மிகவும் அரிதான ஒரு தனிமமாகும் இது. விமானங்கள், ராக்கெட்டுகளிலெல்லாம் இந்த தனிமம் பயன்படுத்தப்படுகிறது. இரும்பை போல கனமாக இல்லாமல் லேசானதாகவும் உறுதித்திறன் அபாரமானதாகவும் இருப்பதால் இந்த தனிமத்திற்கு பூமியில் டிமாண்ட் அதிகம் உள்ளது. சல்பரும் வெடிமருந்துகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. அதை கொண்டு மிக குறைந்த தூரம் செல்லும் ராக்கெட்டுகளையும் இயக்க முடியும் என்று கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் நிலவை காலனித்துவப்படுத்த முயலும் போது இந்த தனிமங்கள் நிச்சயம் பயன்படுத்தப்படும். இதையெல்லாம் கண்டுபிடித்து சொன்ன பின்னர் vikram லேண்டரும் pragnan ரோவரும் உறக்க நிலைக்கு சென்றதை நாம் அறிவோம். நிலவில் இரவு நேரத்தில் -200 டிகிரிக்கும் அதிகமாக குளிர் நிலவும் என்பதால் உறக்க நிலைக்கு சென்ற ரோவரை மீண்டும் எழுப்ப முடியாமல் போனது. இருப்பினும் chandrayaan-3 விண்கலன் 2023ஆம் ஆண்டு செய்த சாதனை விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கென தனி அடையாளத்தை உருவாக்கி இருந்தது என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. இந்த சாதனை நடந்து ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் chandrayaan-3ற்கு வரலாற்று சிறப்புமிக்க விண்வெளி விருது வழங்கப்பட்டுள்ளது. அதாவது சர்வதேச விண்வெளி கூட்டமைப்பால் உலக விண்வெளி விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தாலியின் மிலனில் 75வது சர்வதேச விண்வெளி மாநாட்டின் தொடக்க விழாவின் போது அக்டோபர் 14 அன்று இந்த விருது வழங்கும் விழா திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல நிலவின் தென்துருவத்தில் vikram lander தரையிறங்கிய august 23ஆம் தேதியை இந்தியா தேசிய விண்வெளி தினமாக அறிவித்திருக்கிறது. அதன்படி நமது முதல் தேசிய விண்வெளி தினத்தை இந்தியா வரும் 23ஆம் தேதி கொண்டாடுகிறது.